எவ்வளோ சீக்கிரம் மரம் அவ்வளோ சீக்கிரம் போகலாம்.
எதுக்குங்க ஏணி எடுத்துன்னு போகிற?
இந்த தேக்க மரம்லாம் இப்போ ஆடி மாதம் காற்றாச்சு, மழை பெய்ய, கார்த்திகை மாதம் மழை பெஞ்சா காற்றுல பூரா சாஞ்சிடும். அதெல்லாம் கழிக்கணும்.
ம்
கை சேர்த்து போட கூட சேடைக்கு ஆகும்.
ம் அதாவது எருவா?
எருவு இயற்கை உரம்.
ம் ம்
அந்த காலத்தில் தழைக்கையாக தான் கழிப்பாங்க.
ம்
இப்போல்லாம் எங்கே போகிற செயற்கை உரம் தான் வாங்கி கொட்டி கொட்டி நாசம் பண்ணி இப்போ சின்ன வயசுல நோவு வருது, அது வருது, இது வருது, எல்லாம் வருது. இதெல்லாம் யார் இப்போ கையாளுறாங்க? இருந்தாலும் பரவாயில்ல, நான் பத்து நாளாக தாய் கழிச்சுங்கிறேன்.
ம்
நம்ம இயற்கையாக இருக்கட்டும்.
ம் பரவாயில்லையே, நல்ல விவசாயி தான் போல் இருக்குது நீ.
நான் பாட்டை முப்பாட்டம் தலைமுறையிலேருந்து விவசாயிங்க.
ம்
இது பூராத்தையும் காய்க்கணும். தேக்க மரம் அழகாக காய்க்கணும்.
ம் அடி உரமா? அடி உரத்துக்கு பதில் தழ உரம், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. பார்த்து இந்த கழிய. இந்த கொடி இருக்குது பாரு, கொடி இருக்குது, நல்லா ஏறுது, வேஸ்ட் ஆகிட்டு போகிறேன்.